நீங்கள் வட வர வடிவா வாரீங்களே, என்ன பிரச்சனை?
அலைந்த விஷயமும் தேங்காய் பால்
ஆ, உங்களால் விஷயம் என்ன? இல்லை எதுவும் உங்களுக்கு பார்சல் வந்திருக்காக்குமென்று சொல்லி. ஸோ அப்படி தான் இல்லை. அதாவது ஓகே, அப்போ எடுங்க பெரிய என்ன யார் நிற்கிறாங்க தூக்கி கொண்டு வர்றது?
பட்டி நூற்றி ஐம்பது கிலோ.
அப்போ இந்த தூக்கிடுவாங்களா? அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் நான்
ஓகே, இன்றைய நாள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை எங்களுடைய அறைக்குள்ளே நிற்கிறோம்.
அறைக்குள்ள
ஸோ நேற்றைய தினம், ஓ ஆ கடவுளே, நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குண்டு தோசை அண்ணாவுடைய பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்திருந்த நாங்கள்.
இருக்கிறோம்.
ஸோ அதற்கு வந்து நிறைய பேர் வந்து குண்டு தோசை அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்ன விஷயம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தவங்க.
விஷ் பண்ணினேன். அதான் சொல்ற அதுதான்
ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி.
மனமார்ந்த நன்றி.
மற்றது வந்து குண்டு தோசைன்னா நான் அன்றைக்கு ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டவர். ஆனால் அவர் அவசர வேலைன்னு அவசர வேலைன்றபடியாக நிற்காமல் போயிட்டார்.
மனமார்ந்த
மற்றது இங்கே வந்து மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ மழை பெஞ்சு கொண்டு இருக்கிறபடியாக எங்கள்கிட்டையும் மழைக்கு நனைஞ்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி வாகனங்கள் இல்லை. அதால் நாங்களும் அவங்களுடைய வீட்டை போகையில் அப்போ அவருக்கு பதிலாக நாங்கள் சொல்கிறோம். நேற்று விஷ் பண்ண அனைத்து உறவுகளுக்குமே வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
கண்டிப்பாக.
குண்டு தோசை அண்ணாக்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
ஓ ம் கண்டிப்பாக.
ஓகே, இன்றைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு பார்சல்.
அன்பாக்சிங்
கடவுள் நான் அப்படி ஆ சரிங்க.
இல்லை, அப்படித்தான் வாரது இல்லை, அதுதான்
அப்போ நீங்கள் கதைங்க, எனக்கு இங்கிலீஷ் பேசுறீங்க.
இல்லை, அதான் அதெல்லாம் ஓப்பன் பண்ண சரி விடுங்க.
ஓ அதுவும் ரைட் தான்.
அது தமிழ்நாடு அப்போ திறப்போம்.
நிறைய நாளைக்கு பிறகு வந்து ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. பார்சல் ஒன்று ஒன்றே எல்லாரும் நினைப்பியல் இங்கே வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு பார்சல் வந்திருக்காக்குமென்று சொல்லி. ஸோ அப்படி தான் இல்லை. அதாவது வந்து இது உள்நாட்டிலேருந்து எங்களுடைய உறவுகளால் அனுப்பியிருக்காங்க என்ன.
ஒரு எவ்வளோ நாள் பாசல் உடைச்சல.
ஸோ உறவுன்றதை விட உண்மையிலேயே அவர் எங்களுடைய ஒரு தங்கச்சி மாதிரி தான் இது வரைக்கும் எங்களோட பழகி கொண்டிருக்கிறாங்க.
கண்டிப்பாக
ஸோ எங்களுடைய எங்களுடைய என்று மட்டும் இல்லை, எங்களோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரோடையுமே வந்து அப்படி தான் ஒரு தங்கச்சி மாதிரி பழகி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் எங்களுக்கு இன்றைய தினம் ஒரு பார்சல் ஒன்றை அனுப்பியிருந்தவங்க. அதுவும் வந்து குண்டு தோசை என்ன வீட்டலி ஏன்னா அங்கே தான் அனுப்பினவங்க.
கொண்டு தோசை எனக்கு
ஸோ நாங்கள் இங்கே நிற்கிறது குறைவு தானே. அப்போ குண்டு தோசை நாங்களுடைய வீட்டு வீட்டு அட்ரஸுக்கு பார்சல் அனுப்பினவங்க. ஸோ அந்த பார்சலை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
ஏன் பார்க்கலையே நீங்கள் பார்சல்
ம் இல்லை, இன்னும் பார்க்கல, உண்மையாக பார்க்கல. ம் ம் அக்கா கொண்டு வந்தாச்சு, இன்னும் பார்க்கல.
பார்க்கலையே? ஆ ம் நீங்கள் வட வர வடிவா வாரீங்களே, என்ன பிரச்சனை?
ம் அலைந்த விஷயமும் தேங்காய்ப்பா
உங்களால் ரகசியம் என்ன? தேங்காய் பால் என்ன கொடுமையாப்பா.
சும்மா அங்கே லூசே உங்களுக்கு வாங்க, நான் உடைச்சு பார்ப்போம்.
ஓகே, அப்போ நாங்கள் அந்த பார்சலை முதல்ல உடைச்சு பார்த்துட்டு அதுக்கு பிறகு சில விஷயங்களை கதைப்போம் என்ன.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ எடுங்க. பெரிய என்ன யார் நிற்கிறாங்க தூக்கி கொண்டு வர்றது?
பட்டி நூற்றி வயல
அப்போ இந்த தூக்கிடுவாங்களா?
வரும், அது வந்து இருக்கு நேருக்கு இதான் பார்சலங்களை
ஆனால் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
கவனம் முடிஞ்சிருங்க. என்னென்னு பார்க்கல, உண்மைக்கும் பார்சல்
ஸோ இதுக்கு இல்லைதான் இதுக்கு பார்சல். உண்மைக்குமே வந்து இந்த பார்சலை வந்து ஜெகசீலன் சுமன் தும்பளை சவுத் பொயின் பெட்ரோ யப்னா என்று சொல்லி இந்த பார்சல் வந்திருக்கு.
ஜெகசீல
அங்கே இருந்து பட்டிக்கிலோவிலிருந்து ஒரு தங்கச்சியோரால் அனுப்பியிருக்காங்க.
பட்டிக்குளம் அனுப்பிடு.
ஸோ அவங்களுடைய பேரையும் கடைசியில் சொல்லுவோம் என்ன.
கண்டிப்பாக
சரியில்லை உண்மையா அந்த பிள்ளை அதுக்காக ஒரு நாளுமே பார்சல் அனுப்புறையில் தன் பேரை சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணம் இல்லை.
சொல்லணும் அப்படி இல்லை உண்மைதான். ம்
இது கூட அவளுக்கு தெரியாதான் இந்த பேர் நாங்கள் அதுதான் என்ன.
எல்லாருக்குமே அனுப்பி கொண்டிருக்கிறேன். நாங்கள் மனசார் பாப்பா.
ஸோ நீங்கள் நினைப்பீங்க என்ன இப்படியே சொல்லி சொல்லி நல்லா வேண்டுங்களான்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து அந்த பிள்ளை சரியான ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய பிள்ளை தான்.
உண்மை உண்மைதான்.
நாங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டோம் இதெல்லாம் வேண்டாம் இப்படிலாம் செய்ய வேண்டாம்னு சொல்லி. ஆனால் அந்த பிள்ளை உண்மைக்குமே கேட்காதான். அந்த அன்பின் நிமித்தமாக வந்து ஒருவருக்காக வாசல் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் கூட அவன் அந்த பிறந்த நாளுக்கு நார்மலாக தான் இதை நான் செய்யிருந்தாங்களே என்ன.
அதுதான் பின்ன
ஆனால் அந்த பிள்ளை வந்து அவ்வளோ தூரம் அன்பு வச்சிருக்கு எங்களோட குடும்பத்தில் வந்து அந்த அளவுக்கு ஒரு அன்பு வச்சு பார்சல் பார்சலாக அனுப்பி கொண்டிருக்குது.
கண்டிப்பாக
ஸோ இது வந்து சின்ன ஒரு பார்சலாக இருந்தாலும் உண்மைக்குமே வந்து அந்த பிள்ளையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு பார்சல்.
பெரிய உண்மைதான்.
அப்படியான ஒரு வறுமையில் இருக்கிற பிள்ளை தான் இந்த பார்சலை வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஓகே, அப்போ நாங்கள் இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்றதை முதல்ல பார்ப்போம்.
கண்டிப்பாக நான் பார்க்கணும்.
ம் ஓ நீங்கள் பாருங்க, உங்களுக்கு உதவ விருப்பம் தானே.
வாசல் வைக்கணும் அவ்வளோ விருப்பம் அந்த காலம் தான்
அந்த நேரம் அந்த அந்த நேரம் பார்சல் வீடியோ ஒன்று சொன்னால் அணுன்ற புழுவங்களை பார்க்கலாம். இதை எடுத்து பார்க்க கண்டோஸ் கண்டோஸ் அதுதான் இப்போ எல்லாம் மாறி போச்சு.
அதுதான் இப்போ ஒன்றுமே இல்லை.
என்ன
அது தெளிவோ என்ன
என்ன இப்போ ஆரம்பத்திலேயே ஒரு பச்சை கலரில் இருக்கு,
பேர மழை இல்லை, பேர மழை இல்லை.
பேரும் எழுது இல்லையோ?
ஆஹா டொமி
இங்கிலீஷ் விடுங்க வாசிப்பீங்க.
அதுக்கு நான் படித்த இங்கிலீஷ் தானே.
ஸோ டிஷர்ட் ஒன்று வந்திருக்கு, large size.
ஓ my
ஆனால் யாருக்குன்னு தெரியல, அநேகமாக அணுக்கா தான் இருக்கும்.
யாருக்குன்னு தெரியல. இல்லை வாய்ஸ் இல்லை, குண்டு தோசை என்னக்கா தான் இருக்கு.
இது வாய்ஸ் இல்லை போல என்ன. ஆ பிறந்த நாள் தானே நேற்று.
பிறந்த நாள் அவருக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
ஆனால் இது கொண்டு வந்து அளவாக இருக்குமோ?
சுமீன் போடும்.
சும்மா சும்மா தான் அதிர்ஷ்டம் இல்லை
சுமீனுக்கு தான் இஷ்டம். இப்போ என்ன பெரிய வண்டி எல்லாம்
ஆளுக்கு. இங்கே அவர் பெருசாக வண்டி என்று இல்லை. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பி நம்ம வண்டியை.
ஆ ஓ அதில் திருக்கூத்துங்கடாக்கு போட்டோ எடுவேலண்டா. அம்மா என்ன போட்டோ எடுவேன் ஷூட்டிங்
ஆ நேற்று வந்து அவர்கிட்ட மிக்சிங் கொஞ்சம் நடந்தது. ஸோ அதை வந்து நேற்றைய நாள் வீடியோவில் நாங்கள் இணைக்கணும்னு போட்டு அதை வந்து இணைக்கல.
மறந்துட்டேன்.
கட்டாயம் இன்றைய நாள் இணைத்து விடுவோம் என்ன.
அது என்னன்னு தெரியல. உங்க பிள்ளை அவ்வளோ விருப்பம் பெரிய ஒழுக்கிறது போட்டோ எடுக்கணும் அவ்வளோ விருப்பம்.
ம்
நான் தான் போட்டோ எடுத்தேன்.
ம் அதே உங்களுக்கு அந்த எண்ணங்கள் துளியும் இல்லை வலிக்கிறது.
நான் தான் இதாக எடுக்கிறேன். எனக்கு எல்லாம் பிடிக்காது.
அது என்ன அடுத்த ஒரு பார்சல்?
தெரியல, அடுத்த பார்சல் இல்லை,
பேர் எழுதும் இருக்கோ? என்ன இவ்வளோ பேர் இருக்கு இல்லையன்றியல்?
அது கடையின் பேர். ம் நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் எல்லாத்தையும்.
அதான் நான் கேட்டுவான். ஆடாத கண்டா ஆட பாவாடைக்கால் ஜீன்ஸ்.
பாவாடைக்கால் ஜீன்ஸ் எனக்கு வச்ச ஷோர்ட்ஸ் எனக்கு இது இருந்தா ஏஞ்சம்மாக்கு போகிறடாக்கு ஏஞ்சம்மாக்கு ஏஞ்சம்மாக்கு வடிவா தெரிஞ்சிட்டு பார்த்தீங்களா?
ஓ அப்படி ஏஞ்சம்மாக்கு ஜீன்ஸ்.
ம் வடிவாக இருக்கு பாவாடைக்கால்.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஒரு அதுக்கு மச்சியா டிஷர்ட்டும் வந்திருக்கா.
இது உங்களுக்கு இல்லாட்டி
ஆனால் வடிவாக தான் இருக்கும், நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, கண்டிப்பாக பிடிச்சிருக்கு.
ஏஞ்சம்மாக்கு தான். ம் ஒரு விசேஷமும் இல்லை, ஒரு இது ஒரு ஃபங்க்ஷனும் இல்லை. ஆனால் திடீரென்று இந்த பார்சல் வந்திருக்குன்றீங்கள ஒரு கவலையாக தான் கிடக்கு.
அதுதான்
உண்மையிலேயே வந்து பார்சல் வரைக்கும் சந்தோஷப்படுவோம். இது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு கவலையாக கிடக்கு.
உண்மை, சந்தோஷமான உடைப்பண்டு இல்லை. ஏனென்றா அது எங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி.
ஓ கவலைக்கிடமான பார்சல்னு தான் சொல்லணும். உண்மையாக எனக்கு சிரிக்கிறதோ அழுகிறோன்னு தெரியாமல் நடுவில் ஒரு ரியாக்ஷனாக இருக்குது. அப்படியான ஒரு வறுமையில் இருக்கிற பிள்ளை, மற்றது எவ்வளோ சிக்கலை தாண்டி வாழ்கிற பிள்ளை இந்த பார்சலை அப்படி அனுப்பி கொண்டு இருக்கிறா.
அதுதான்
ரைட். மற்றது
லீன்ஸ்
லீன்ஸ் இல்லைங்க, ஜீன்ஸ் இல்லை.
நான் கொண்டு தோசை எனக்கு
இதே கொண்டு தோசை நாங்கள் போகலாம் கிடக்கு. இப்படி ஒரு ஜீன்ஸு
பட்டக்கலர்
வட்ட கலரில் எனக்கு அனுப்பின ஞாபகம் இருக்கு.
ஆ தாவு சரி சரி பேரை சொல்லி போட்டேன். சரி சரி.
வட்ட கலர்லேருந்து எனக்கு இப்படி ஒரு ஜீன்ஸு முதலும் அனுப்பினவா.
ம்
இந்த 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 பார்சல் அனுப்பினவா தான் அனுப்பினவா.
மற்றதை பார்க்க மாட்டீங்க. ட்ரிபிள் நைன்
லுங்கிகள்
ட்ரிபிள் நைன் அந்த பிராண்ட் லுங்கியா.
லுங்கிகள். ஓகே, இது வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்காக தான் இருக்கும்.
இதுவும் கொண்டு தோசை
ஸோ எல்லாரும் பிறந்த நாளுக்குமே வந்து மறக்காமல் ஆள் பார்சல் போடுறது. ஆனால் இதில் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியாமல் இருக்குது. பிறந்த நாள்னு சொல்லி வாக்கு என்னன்னு தெரியும்.
அதுதான் தெரியும்.
ஆ நான் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கு போல என்ன.
எனக்குட வீடியோவில் கதை தான் நோட் பண்ணி வச்சிருக்கும் போல மாதிரி எங்களோட தொடர்ந்து பயணிச்சு கொண்டிருக்கும் ஃபோன் கதைக்கிறது.
ஆனால் என்னோட டே தான் கதைச்சேன். நான் Canada கதைக்கல தானே பண்டே தான் திடீர்னு கதைச்சது. உண்மைக்குமே வந்து சிறிய பார்சலாக இருந்தாலும் அப்போ
இது மட்டும் இல்லை, நேற்று வந்து குண்டு தோசை நாக்கி கேக் வெட்டினதும் அந்த பிள்ளை தான். அது மட்டும் இல்லை, கேக் வெட்டி மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமும் கொடுத்துரு.
அது அப்போ நேற்று வீடியோவில் எனக்கு தெரியும் காமிக்கல.
ம் காட்டையில் அவன் நேரம் போயிட்டு இரவாயிட்டல்லோ, இருட்டாயிட்டு அதுக்குள்ள மாதிரி நுழம்பு கடியுமே அந்த எல்லாம் அந்த மாதிரி அண்ணா மாதிரி Germany கொண்டிருக்க அந்த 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 இதுக்குள்ளே போயிட்டு நேரம் போட்டு
ம் உண்மைக்குமே வந்து நேற்றைய நாள் வந்து எனக்கு தெரியாது. அதாவது வந்து இந்த பார்சலை வந்து அனுப்பினது மட்டக்களப்பில் இருக்கிற தாவு தங்கச்சி தான் அனுப்பினது.
எனக்கும் தெரியாது
ஸோ அது அவங்க தான் நேற்றைய தினம் கேக் வெட்டினு சொல்லி உண்மைக்கும் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் கட்டாயம் அந்த வீடியோவில் நான் அதை வந்து சொல்லியிருப்பேன்.
சொல்லியிருக்கணும் கண்டிப்பாக.
மற்றது அவங்களுக்கு நன்றின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் எதுவுமே சொல்ல இல்லை. அதாவது வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்க இரவாயிட்டு தானே, அதால் ஒன்றும் சொல்லாம விட்டு நாங்கள்.
மற்ற ஃபோட்டோ
உண்மைக்குமே யோசிச்சு பாருங்கள், எங்களோட பயணிக்கிற உறவுகள் வந்து இப்போவும் எங்களில் அன்பு வச்சு எங்களுடைய பிறந்த நாளோ சரி, ஏதாவது வீட்டில் எதுவும் விசேஷம் நடந்தாலும் சரி, ஒரு சிறிய அன்பளிப்பை தந்து கொண்டு இருக்கிறாங்க. என்னத்துக்காக அந்த அன்பளிப்பை தந்து கொண்டு இருக்கிறாங்க?
கண்டிப்பா உண்மை. அவ்வளோ பாசம்.
பாசம் என்ன
ம் பாம
அப்படி நாங்கள் என்ன செய்தோம்? நாங்கள் இப்படி எல்லாம் தாரதுக்கு
ஆ பர்சனலாக நம்பர் இருக்கல, எடுத்து கேட்கலாம்.
இல்லை. உண்மையாக எனக்கு கேட்கணும்னு இப்போ நாங்கள் வந்து வீடியோ செய்கிறோம் சரி, அடிக்கடி பார்சல் வர்றது சரி, இப்போ வந்து உள்நாட்டில் இருந்தெல்லாம் இப்படி பார்சல் வருதுன்றீங்கள, நாங்கள் ஏதோ ஒரு விருப்பத்துக்குரிய ஆளாக தான் இருக்கிறோம் என்ன.
உண்மைதானோ அதெல்லாம் என்ன அதெல்லாம் இப்போ கிருஷ்ணா பிறந்த நாளுக்கு வந்து நம்ம தம்பியோட பிறந்த நாளுக்கு வந்து
ஸோ அப்படி நினைக்க வந்தது என்ன. அப்போ அப்படி நினைக்க உண்மைக்குமே வந்து சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் மனுஷரை கொஞ்சமாவது சேமித்து வச்சிருக்கோம், அதாவது வந்து அன்பால் சேர்த்து வச்சிருக்கோம்ன்றதுல சந்தோஷமாக இருக்குது.
உண்மைதானோ சேர்த்து வச்சிருக்கு.
இப்படியான பார்சல்கள் வரும்போது தான். மற்றது வந்து இது மட்டும் இல்லை, எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கும் பார்சல் ஒன்றா போட்டு விட்டோம் என்ன தாவு.
ஆ ஓ ஓ ஓ சுமன் ஓ சுமன் நாங்களோ போட்டு விட்றதோ உண்மைதான்
மற்ற சுமன் நாக்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி எதுவும் விசேஷம்னு சொன்னால் கட்டாயம் ஏதோ பொறுக்கி கிறுக்கி இருந்தாலும் உண்மைக்கும் இந்த பார்சலை போட்டுருவா.
போட்டு விட்ரு.
வேலைக்கும் போகிற என்ன
ஓ அந்த பிள்ளை வந்து சும்மா அந்த கேக் ஐசிங் அது அது செய்கிறதா.
உண்மைதான்.
ம்
உண்மையிலேயே நான் பார்த்த அளவுக்கு நல்ல இனியிலேன்னு சொல்லி ஒரு வறுமையில் இருக்கிற
ஆனால் என்னன்னு சொல்லுங்க, அவ்வளோ ஒரு விருப்பம் சட்டன்ட்டாண்டு முட எங்களோட குடும்பத்துக்கு அன்றைக்கெல்லாம் வந்து நின்றுட்டு போய்க்கெல்லாம் சரி அன்னதோட போனாங்க வெளியோட.
மற்றது வந்து நான் வெளிநாடுக்கு போக போகிறேன்னு சொல்லி அவாக்கு தகவல் போயிட்டு தானே.
ஓ
அப்போ போயிட்டு அப்போ நான் கொழும்புக்கு போயிட்டு வரேன். கோல் பண்ணுறா, கோல் பண்ணிக்க ஏன் நான் வெளிநாடு போகிறீர்கள், சரியான கவலையாக இருக்குது, போகாதீங்கோ, ஏன் நீங்கள் நல்ல மாதிரி தானே இருக்கிறீர்கள், அக்காவையும் பிள்ளைகளையும் போட்டு போகிறதுக்கு என்னென்னு உங்களுக்கு மனம் வந்தது, போகாதீங்கோ ப்ளீஸ் போகாதீங்கோன்னு கெஞ்சினேன். அப்போ நான் சொன்னேன், இருக்கிற நிலவரம் உங்களுக்கு தெரியும் தானே, நான் இப்படி இப்போ வீடுகள் கட்டினதானே, இப்போ காசுகள் அதுக்கே எல்லாம் போயிட்டு இனித்தான் நான் இனி கொஞ்சம் வெளியில் போனால் தான் வீட்டையும் கட்டி முடிக்கலாம், கொஞ்சம் காசுகளும் சேமித்து நல்ல மாதிரி இருக்கலாம்னு சொல்ல, உங்களுக்கு எவ்வளவு காசு தேவைப்படுதுன்னு சொல்லுங்க,
சப்பு பாவம் கருமா அவ்வளோ மனசு வசம் தெரியுமா, அது அவ்வளோத்துல பழகிட்டு.
எவ்வளோ காசு ஓ பழகிட்டதான் எவ்வளோ காசு தேவைப்படும்னு சொல்லுங்க, தான் தன்னால் முடிஞ்சால் தாரணா, நீங்கள் வெளிநாடு வான்னு இல்லைங்கோ.
ஆ கடவுளை பார்த்தீங்களா?
ஆ எப்படி இருக்கும் உண்மையாக? அப்படி கேட்க கேட்க கண்ணை கலங்கிட்டு என்ன செய்யறது, நான் போகணுமென்று அவங்களுக்கு புரியப்படுத்தினால அவங்க வந்து கேட்டுக்கொண்டு இருந்தவங்க.
ம் பா
உண்மைக்குமே வந்து இந்த பார்சல் அனுப்பின தாவுக்கு
அது அந்த குடும்பத்தில் உண்டா ஆயிட்டு அந்த பிள்ளை அதான் கிடைச்சிட்டு
உண்டாயிட்டுன்னு. ஸோ அவங்க மட்டும் இல்லை, இப்படி தான் எத்தனையோ பேர் வந்து குடும்பமாகவே எங்களோட பழகி ஐக்கியமாகி இப்படியே பயணித்து கொண்டு இருக்கிறாங்க.
பயணிச்சு
ஸோ அந்த ரீதியில் இவங்க வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து முதலிடமாக இருக்கிறாங்க என்ன. ஸோ அப்படியான ஒரு இப்போ என்ன கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்த் அண்ணா அப்படின்னு சொல்லி இப்போ வீடியோ பார்க்க வேற ஒரு அண்ணா, ஆனால் வேற ஒரு அண்ணான்ற மாதிரிக்கு ஒரு பழக்கத்தில் சும்மா நார்மலாக ஒரு அண்ணான்ற மாதிரி நினைப்பினோம்.
அப்படியே இருக்குது எங்கள் தொடர்ச்சியா
ஆனால் அந்த பிள்ளை வந்து அப்படி இல்லை, ஏதோ நான் சொந்த அண்ணா மாதிரியே ஆகுது.
அப்படிதான் பழகுறதா.
சொந்த அண்ணா சொந்த அக்கா அப்படின்ற மாதிரி தான் அந்த பிள்ளை எல்லாருமே பழகி கொண்டிருக்குது. உண்மைக்குமே வந்து அந்த பிள்ளைக்கு நன்றி, எங்களால் முடிஞ்சது இந்த இடத்துல நன்றி தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக உண்மைதான்
மற்றது வந்து தயவு செய்து உங்களுக்கு உண்மையிலேயே எங்களில் பாசம் அன்பு எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் இனி இப்படியான பார்சல் எதுக்குமே அனுப்ப வேண்டாம்.
உண்மைதான்.
ஸோ நான் வந்து நார்மலாக சொன்னால் கூட நீங்கள் கேட்க போகிறதில்ல. ஸோ வீடியோவில் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அப்போ பார்க்கல நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு மனசில் பதியக்கூடும். அதாவது வந்து என்னில் உண்மையான பாச நேசம் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் என்மேலே சத்தியமாக நீங்கள் இனி பார்சல் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது.
அனுப்பக்கூடாது.
என்ன ஸோ அதாவது வந்து எங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் அனுப்பக்கூடாது, வேறு ஒரு ஆட்களோட வீட்டுக்கு நீங்கள் அனுப்புறதும் அனுப்பாததும் உங்களுடைய
உண்மைதான். அப்போ அதான் சொல்ல பிள்ளை, நான் உங்களோட வீட்டுக்கு அனுப்பல, குடும்ப சேர்ந்து விட்டு அனுப்பினேன்னு சொல்லு.
ஐயோ அதான் அந்த அர்த்தத்தில் சொல்லல, எங்களுக்குன்று சொல்லி ஒன்றுமே நீங்கள் யார்கிட்டையுமே கொடுத்தும் போட வேண்டாம். உண்மைக்குமே வந்து உங்களுடைய நிலைமை எங்களுக்கு வந்து தெரியும்.
கண்டிப்பாக
அதால் வந்து நீங்கள் கொடுத்து விட தேவையில்லை.
கொடுத்துட தேவையில்லை. உண்மைதான்
உங்களோட அன்பு ஒன்று எங்களுக்கு காணும். நாங்கள் உங்களோட எப்பயுமே நல்ல சந்தோஷமாக பயணித்து கொண்டிருப்போம்.
உண்மைதான்
ஸோ எதையுமே வந்து எதிர்பார்த்து யாரோடையும் பழகக்கூடாதுன்றது தான் எங்களுடைய பாலிசி.
உண்மைதான் விருப்பம். ம்
ஓ அப்போ நீங்களே இன்னொன்று கதைக்காம அது பேசாமல் இருக்கிறீங்க. என்ன க கதை கேட்கே கதைக்காமல் இருக்கே தொண்டை அடைச்சிட்டு.
ஒரு ஆள் கை இல்லை இல்லை ஒரு ஆள் கைக்கு கைக்கு கொடுக்க கைக்கு கூட நல்லா கைக்கிறீங்களா?
சரி அப்போ நீங்கள்
அப்போ பார்த்து கொண்டு
சரி அப்போ நீங்கள் கொஞ்சம் என் கதைங்க, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
பிள்ளைங்க இல்லை இல்லை அம்மையா இது சீரியஸாக நக்கல் ஒன்றும் இல்லை. தங்கச்சிக்கு உண்மையாக ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அதில் வந்து முதல் நாள் வந்தது வரிக்கொள்ளையிலேருந்து தாய் கிருஷ்ணா பிறந்த நாளுக்கு வந்து நின்று அடுத்த நாள் போட்டி நம்ம விடியவே நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது, நல்லா என்ஜாயாக இருந்தா.
ம்
என்னோட தெரிஞ்ச என்னோட எல்லாம் தெரிஞ்ச ரோட்டால எல்லாம் மாறி மாறி அவ அவன் காத்து தள்ளு வெண்ணெய் தள்ளு ரெண்டு பேரும் வெளியே சோடிக்கேற்ற முடியல, அந்த தாடிக்கேற்ற முடியல.
ம் உங்களை காற்று எழுதலையே. நான் காற்று நேரம் வந்த வரைக்கும்.
ரெண்டு அவ ஒல்லி பிள்ளை தானே. உண்மையாகவே அந்த தங்கச்சிக்கு மேலும் மேலும் ரொம்ப நன்றி. வசந்த் சொன்னது அந்த குறை நிற்க வேணாம், வேண்டாம் எங்களுக்கு அது நிலை தெரியுமே.
ஆனால் எனக்கு இப்போ நான் சொல்லி போட்டு தான் யோசிக்கிறேன், அந்த பிள்ளை கோவிக்கு தெரியலேண்டு நான் இப்படி பாசல் அனுப்ப வேண்டான்னு சொன்னதுக்கு.
அது இல்லை எனக்கு தெரியும் தான் அந்த பிள்ளை இது அதுக்காக தான் சொன்னேன், மற்றும்படி தான் இல்லை.
அதுதான். ஸோ தவறாக காய்ச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க தங்கச்சி. மற்றது இதை வந்து நாங்கள் வீடியோவாக காண்பிக்கிறதுக்கான காரணம் வந்து எங்களை இன்னமும் உறவுகள் நேசித்து கொண்டிருக்கிறாங்கன்றதை காட்டும் விதமாக தான் இதை வந்து நாங்கள் பதிவு செய்கிறது.
உண்மைதான்.
மற்றது வந்து எங்களுக்கு வேறு எதுவாக இருந்தாலும் கட்டாயம் நாங்கள் அதை வீடியோவாக பதிவு செய்கிறது கூட தானே.
அது சரி.
அதன் அடிப்படையில் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்திருக்கோம்.
ம்
அப்போ என்ன செய்வோம் தரட்டுமா?
ஓகே, அப்படியே எங்களோட குண்டு தோசை அண்ணன் ஃபோட்டோ ஷூட்டையும் போடுவோம் மேலே இரண்டா.
ஓ அதாவது வந்து நேற்றைய நாள் பிறந்த நாள் நடந்ததானா அப்போ அவருக்கு அப்போ அந்த பாட்டை போட்டுவிடுவோம்.
ஆனால் சரியா நிலைமையா வந்துட்டேன். இளமை திரும்புதே அந்த என்ன ஒரு சந்தோஷமான ஒரு அக்கா என்ன சொல்லுங்க.
இளமை திரும்ப அந்த பாட்டையும் போட்டு விடுவோம். ஆ ம்
அப்போ அவ்வளோ ஒரு கலகலப்பும் ஒரு இது ஒரு வீட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போனா அப்படி ஒரு கலகலப்பா நிற்பேன்.
ம் நானும் வந்து திடீரென்று கொஞ்சம் மெலிஞ்சு கொண்டு போகிற மாதிரி கிடக்கு.
ஒரு சோறு
அப்போ அணுவை கேட்க அணு சொல்லுது, அடிக்கடி தண்ணி குடிக்கிறீர்கள், பாத்ரூம் போறீர்கள், உங்களுக்கு சுகர் தெரியல, ரெண்டு பேர் செக் பண்ணி பார்க்கட்டாம். அப்படியெல்லாம் இல்லைண்ணே, மெலிகிறது நல்லா தான், ஓரளவா மெலிஞ்சா ஓகே இருக்குமா உடம்பும்.
சும்மா கம்பளா. ம் வேலை கூட்டிட்டுங்க.
உண்மைதான், பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை பராமரிக்கணும், மனுஷி வேற பராமரிக்கணும், மற்ற வீட்டு அப்படி இப்படின்னு சொல்லி உண்மைக்குமே வந்து வெளி வேலையை விட வீட்டு வேலை சரியான கஷ்டமாக தான் இருக்குது.
ஓ
சரி ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நேரம் கதைக்காமல் இந்த வீடியோவை நாங்கள் முடித்து கொள்கிறோம்.
கண்டிப்பா.
இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த பார்சல் இருந்த தாவுக்கும் நன்றிகளை நாங்களும் சொல்கிறோம், நீங்களும் சொல்லிக்கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஆ கண்டிப்பா.
பாய்.
பாய்.